ஒரு நாள் பிரம்மா தலைமுடி தேவன் மற்றும் விஷ்ணு இரட்சக தேவன் இருவருக்கும் யார் பெரியவர் என ஒரு வாதம் ஏற்பட்டது. அவர்கள் வாதத்தில் முடிவுக்கு வர முடியாமல் சிவனை நாடினார்கள். சிவன் அவர்கள் இருவருக்கும் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க அவருடைய அகண்ட ஜோதி ரூபத்தில் தோன்றினார். ஒரு முடிவும் தொடக்கமும் இல்லாத தீயொளியாக. சிவன் பிரம்மாவிடம், இந்த ஜோதியின் உச்சியை நீ கண்டு வா என்றும், விஷ்ணுவிடம் அடியில் சென்று காண்பாயா என்று கூறினார். சிவன் முடிவில்லா தீயொளியாக தோன்றினார். விஷ்ணு வராகி ரூபத்தில் கீழே சென்றார். பிரம்மா மேலே பறந்தார். விஷ்ணு அடிக்கே இறங்கி பாம்பாக பாய்ந்து கீழே தோண்டியும் அடியை காண முடியவில்லை. ஆனால் அவர்தான் காணவில்லை, பணிவுடன் ஒப்புக்கொண்டார். சிவன் மகிழ்ந்து விஷ்ணுவை பாராட்டி புகழ்ந்தார். பிரம்மா தாழம்பூவை சாட்சியாகக் கொண்டு பொய் கூறினார். தாழம்பூவையும் கூட்டிக் கொண்டு வந்து சிவனிடம் நான் உச்சியைக் கண்டேன் என்ற பொய்யை சொன்னார். சிவன் சிரித்தார். சிவன் உண்மை தெரிந்தவர். அவர் பிரம்மாவை சாபமிட்டார். பூமியில் உனக்கென்று கோயில் இருக்காது. உனக்கு யாரும் பூஜை செய்ய மாட்டார்கள். தாழம்பூவையும் சாபமிட்டார். இனிமேல் உன்னை என் வழிபாட்டில் பயன்படுத்த மாட்டார்கள். இதன் விளைவாக இந்தியாவில் பிரம்மாவுக்கென்று மிகக் குறைந்த கோயில்கள் மட்டுமே உள்ளன. பெரும்பாலான வழிபாட்டிலும் பிரம்மா வழிபாடு இடம்பெறாது. பிரம்மா விஷ்ணுவுடன் ஏற்பட்ட வாதத்திற்கு முடிவு கொடுக்க சிவன் தோன்றிய அந்த முடிவில்லாத தீயொளி ஜோதியேதான் இன்றும் திருவண்ணாமலை மலையாகவும் கார்த்திகை தீபம் நாளன்று மலையின் உச்சியில் ஏற்றப்படும் ஜோதி தீபமாகவும் நிலைத்து நிற்கிறது.